வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. பிஜேபி வெல்லுமா, இன்னைக்கு வந்து தேஜஸ்வி வெல்லுவார் அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது சி ஓட்டர் எடுத்த கருத்து கணிப்பு ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. மாதம் மாதம் கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. நிதிஷ்குமாருடைய பர்ஃபார்மன்ஸை பற்றி ஒரு கருத்து கணிப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ தேர்தல் வச்சா யார் சிஎம் கேண்டிடேட்டாக இருப்பீங்க, அதுக்கு ஒரு கருத்து கணிப்பு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜன் சூரஜ் பிரசாந்த் கிஷோர் அவர் எவ்வளோ வாக்கு பிரிப்பார் அப்படிங்கிறது ஒரு கருத்து கணிப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எது முக்கிய அம்சமாக பார்க்கப்படுது இந்த தேர்தலில் அப்படிங்கிறத பற்றி சி ஓட்டர் கருத்து கணிப்பு. ஏன்னா சி ஓட்டர் வந்து ஏற்கனவே எடுத்தது ஹிட் ஆனதுனால போன தடவை எம்பி எலெக்ஷனில் சொன்னது உண்மையாச்சு. அதனால தான் இப்போ இந்த கருத்து கணிப்பு ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. முதல்ல எடுத்த உடனே performance of state government, state கவர்மெண்ட்ஸோட performance எப்படி இருக்குது? பிப்ரவரி மாதம் கிட்டத்தட்ட முப்பத்தொன்று புள்ளி ஆறு நல்லா இருக்குன்ட்டு இருக்காங்க. அப்படியே வந்து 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 இன்னைக்கு முப்பத்தி நாலு சதவீதம் பேர் இது வந்து நல்ல கவர்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிறது பிப்ரவரி மாதம் கிட்டத்தட்ட முப்பது இருந்தது. அதுக்கப்புறம் முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு ஆகி இப்போது இருபத்தெட்டு சதவீதம் இந்த அரசு நல்லா இருக்குன்னு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த அரசு போக வரவே கூடாது அப்படின்னு எனக்கு தொடர்ந்து பிப்ரவரி மாதத்தில் முப்பத்தி நாலு ஆரம்பித்து இப்போது முப்பத்தி நாலு புள்ளி ஏழு. இதுதான் மிகப்பெரிய கவலை அளிக்கக்கூடிய விஷயம் இந்த ஆட்சிக்கு. ஏன்னா பெரும்பாலான மக்கள் இந்த ஆட்சியை விரும்பலை. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த அரசுக்கு ஆதன ஆதரவு முப்பத்தி நாலு சதவீதம், அதே இது முப்பத்தி நாலு புள்ளி ஏழு சதவீதம் இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலையில் மக்கள் இருக்காங்க. இந்த கவர்மெண்ட்டோட பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. இப்போ கூட ஒரு பத்தாயிரம் ரூபா பணம்லாம் கொடுத்தாங்க, அது ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் பேர் கொடுத்தாங்க. அப்படி இருந்தும் இந்த செல்வாக்கு உயரவில்லை. அதுக்கப்புறம் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் சிஎம், சிஎம் உடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு முப்பத்தொன்று புள்ளி மூணு பிப்ரவரி மாதம். அப்படியே வந்து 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 முப்பத்தஞ்சு புள்ளி ஏழு இப்போ நிதிஷ்குமார் நல்லா செயல்படுறாருன்னு ஓகே அப்படிங்கிறவங்க இப்போ இருபத்தஞ்சி சதவீதம். வேணவே வேணான்னு சொல்கிறவங்க முப்பத்தேழு சதவீதம். இந்த ஆட்சி இவர் சூப்பராக செயல்படுறாரு அப்படின்னு முப்பத்தஞ்சு, இவர் வந்துடவே கூடாது அப்படின்னு முப்பத்தேழு சதவீதம் பேர் ஓட்டு போடுறாங்க. இது இன்றைக்கி நிதிஷ்குமாருக்கு ஒரு சிக்கல் அளிக்கக்கூடியது தான். போன தடவை இந்த மாதிரியான கருத்து கணிப்பு போடல. நிதிஷ்குமார் அவர்கள் கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிட்டாரு, சாராயத்தை ஒழிச்சிட்டாரு, நல்ல பேர் பெருது கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் இருந்தது. இன்றைக்கி முப்பத்தஞ்சு புள்ளி ஏழு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆறரை சதவீதம் இன்றைக்கி நிதிஷ்குமார் குறைஞ்சிருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லிங்கன்னா இதில் காங்கிரஸ் அப்படிங்கிறதுக்கான அந்த வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இது இன்னொன்றுங்க, இது படித்தவங்க படிக்காதவங்க எல்லாத்தையும் சேர்த்து எடுத்திருக்காங்க. சில பேர் இந்த ஆன்லைனில் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இல்லை, தொகுதிக்கு போய் எடுத்திருக்காங்க. அதனால தான் கூடுதல் முக்கியத்துவம். இதில் இன்னொரு அம்சம், ஏற்கனவே முப்பத்தி ஒம்பது புள்ளி மூணு சதவீதம் பேர் இந்த இதில் வந்து இந்த ஆட்சி கண்டிப்பாக போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிஎம் கேண்டிடேட் யாரை நீங்கள் தேர்வு பண்ணுவீங்க? தேஜஸ்வி பிப்ரவரி மாதத்துலேருந்தே தேஜஸ்வி தான் முன்னிலை, நாற்பது புள்ளி ஆறாக இருக்கார் பிப்ரவரி மாதம். ஏப்ரலில் முப்பத்தஞ்சு, மேலே முப்பத்தி ஆறு, அப்படியே வந்து வந்து இப்போ முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் அப்படியே படிப்படியாக பிப்ரவரி மாதம் பதினெட்டு இருந்தார், இப்போ வெறும் பதினாறு. அதாவது தேஜஸ்வி முப்பத்தஞ்சு சதவீதம், பின்னால் வரக்கூடிய நிதிஷ்குமார் வெறும் பதினாறு சதவீதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத விஷயம் ஜன்சூரஜ் பிரசாந்த் கிஷோர், அவருக்கு இருபத்தி மூணு சதவீதம் மக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சிராக் பாஸ்வான், சிராக் பாஸ்வானுக்கு ஒம்பது புள்ளி அஞ்சு சதவீதம் பேர் ஆதரவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜேபி, பிஜேபிக்கு ஆறு புள்ளி எட்டு. அதாவது தேஜஸ்வி முப்பத்தஞ்சு சதவீதம், அதுக்கு யாருமே ஈக்குவல் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜன்சூரஜ் அவர் தான் இருபத்தி மூணு சதவீதம், நிதிஷ்குமார் வெறும் பதினாறு. இப்படி பதினாறு இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரை இவர்கள் பிரதமர் முதலமைச்சர் வேட்பாளருக்கு முன்மொழிவார்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. பிஜேபியும் ஒன்றும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல, அவங்களும் சும்மா ஆறு புள்ளி எட்டு தான் பண்ணுறாங்க. இதுதான் பிஜேபிக்கு இன்றைக்கி ஒரு பெரிய கலக்கமாகுது. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி தேஜஸ்வி அப்படிங்கிற ஒருத்தருக்கான செல்வாக்கு, அதற்கு அவங்க சொல்கிற காரணம், போன தடவையே தேஜஸ்வி தான் ஜெயிப்பாருன்னு நாங்கள் ஓட்டு போட்டோம், சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி போன தடவை தேஜஸ்வி தான், ஆனால் அவரால் ஆட்சி அமைக்க முடியல, இந்த தடவை அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், ஒரு இளைஞர் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதனால் இந்த தடவை தேஜஸ்விக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குங்கிறது தான் இந்த கருத்து கணிப்புடைய ஒரு எண்ணம். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, பிஎம் கேண்டிடேட் பிஎம் கேண்டிடேட் யாரை செயல் பண்ணுறீங்கன்னா ஐம்பத்தி நாலு புள்ளி ஏழு சதவீதம் modi, நாற்பது புள்ளி ஒம்பது சதவீதம் வந்து ராகுல் காந்தி இருக்கார். இதையும் தாண்டி இன்னொன்று எடுத்திருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ராகு நம்ம இவர் லாலு பிரசாத், லாலு பிரசாத்தோட பொண்ணு வந்து எதிராக போயிட்டாங்க. அப்போ இந்த குடும்ப சண்டை தேர்தலில் பாதிக்குமானா பாதிக்காது அப்படின்னு கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு சதவீதம் வரும், பாதிக்கும்னு ஒரு பத்து சதவீதம், ரொம்ப கம்மியாகுது. இது எல்லாத்த விட குறிப்பிடத்தக்க ஃபேக்டரு இன்னைக்கு ஐந்து புள்ளி ஏழு சதவீதம் பேர், அதாவது இந்த பத்தாயிரம் ரூபா பணம் எழுபத்தஞ்சு லட்சம் பெண்களுக்கு கொடுத்துருக்காரு. யார்? நம்ம நிதிஷ்குமார். ஏற்கனவே மகாராஷ்டிராவில் அவங்க இப்போ கொடுத்தாங்க லட்கி பேகன் திட்டம், ஹரியானாவில் கொடுத்தாங்க, மத்திய பிரதேசத்தில் கொடுத்தாங்க, சௌகான் கொடுத்தார், இப்படி டெல்லியில் ரேகா குப்தா. இப்போ இதே போல் இந்த பத்தாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இந்த பத்தாயிரம் ரூபா எழுபத்தஞ்சு லட்சம் பெண்களுக்கு போயிடுச்சு. அதற்கு பிறகு கருத்து கணிப்பு எடுத்ததில் அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் மக்கள் இந்த பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு பிஜேபியை நோக்கி திரும்புகிறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு சதவீதங்கிறது சாதாரண எண்ணிக்கையில், அதுதான் இப்போ பிரச்சனை. நிதிஷ்குமாரை அஞ்சு சதவீதம் காப்பாற்றி விட்டுருமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் பேர் மாற்றிருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு பிஜேபிக்கு அச்சம் கொடுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இன்னைக்கு தேர்தல் அப்படிங்கும் போது எது முக்கியமான அம்சமாக பார்க்குறீங்கும் போது வேலையின்மை ஃபஸ்ட்டு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது சதவீதம் மக்கள் வேலையின்மை தான் சொல்கிறாங்க. ரெண்டாவது இன்னும் அதிர்ச்சி, வாக்கு திருட்டு. பதினாறு சதவீதம் பேர் வாக்கு திருட்டு. இந்த பதினாறு சதவீதம் வாக்கு திருட்டு அப்படிங்கிறது எங்கே பிரச்சனை வருதுன்னா, இப்போது புதிதாக வந்த இளைஞர்கள், புதுசாக ஓட்டு போடுற இளைஞர்கள்ட்ட அந்த வாக்கு திருட்டுங்கிறது பெருசாக ஈடுபட்டுருக்கு. இப்போ பிஜேபிக்கும் நிதிஷ்க்கும் என்ன பயம்னா வேலையில்லா திண்டாட்டம் பெரிய அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேர் மற்ற மற்ற ஊருக்கு நம்ம ஊர்லேயே எவ்வளோ பேர் வராங்க. இன்னொன்று வாக்கு திருட்டு. இந்த ரெண்டும் இன்றைக்கி இளைஞர்கள் மத்தியில் பெருசாக பேசப்படுது. பிஜேபி பயப்படுறது வேலையின்மை திண்டாட்டம், வாக்கு திருட்டு ரெண்டும் சேர்ந்ததுன்னா இன்றைக்கி பிஜேபி அடிச்சிடும். அதுதான் பிஜேபியோட பலம். ஏன்னா இளைஞர்கள் பக்கம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வாக்கு திருட்டு, இது ரெண்டும் சேர்ந்து பிஜேபிக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்துது. இதை பிஜேபியால் மேனேஜ் பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா அவங்க சீதா கோயில்னு ஆரம்பித்தாங்க. ராமருக்கு கோயில் கட்டிட்டோம், சீதா கோயில் கட்டினா பெரிய அளவுக்கு வரும்னு இவர் நம்ம அமித்ஷாவே சொன்னார். பிற இந்த சீதா கோயிலை விட்டுட்டாங்க, சீதா கோயில் எடுபடலை. இந்த தடவை தேர்தலில் எப்படி அணுகும்னே தெரியல பிஜேபிக்கு. இப்போ என்ன சிக்கல்னா முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கலை இன்னும், கரெக்டுங்களா? இப்போ எப்படி நம்ம தேர்தல் அணுக போகிறோங்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இல்லை. எப்பயுமே பிஜேபி ஃபார்முலா போட்டு ஒர்க் பண்ணணும். இப்போ ஃபார்முலாவே இல்லை. நாற்பத்தி ஏழு லட்சம் பேரை வச்சு வே வேற எஸ்ஐஆரை வச்சு தூக்கியாச்சு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், நீ நாற்பத்தேழு இல்லை அறுபத்தேழு இல்லை தொண்ணூறு லட்சம் பேரை தூக்குனா கூட இந்த தடவை இந்தியா கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது. இதில் எல்லாரும் எதிர்பார்க்கறது பிரசாந்த் கிஷோர் எவ்வளோ வாங்க போகிறார். ஏன்னா பிரசாந்த் கிஷோர் முதலமைச்சர் வேட்பாளராக நிறைய மக்கள், ஏன்னா அந்த யூடியூப் பேஜ் அவருக்கு அந்த அந்த மேலாண்மையெல்லாம் தெரியல, ஓரளவுக்கு அந்த எப்படி சொல்கிறது மேல்மட்டத்தில் இருக்கவங்கள ஓரளவுக்கு கவர் பண்ணுறார். இப்போ என்ன சிக்கல்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அந்த பிரச்சார வாகனம் இருக்குல்ல, அதில் வெளியில் உட்காந்துருக்காரு. அந்த வாகனத்தை பார்க்க மக்கள் கூடுறாங்க அவரை விட. இன்னொன்று அவர் வந்து பேசுகிற விதம் பார்த்தீங்கன்னா இந்த டெக்னிக்கலாக நிறையா பேசுகிறாரு, அதெல்லாம் கொஞ்சம் மக்கள் பார்க்குறாங்க. இப்போ என்ன சிக்கல்னா பிரசாந்த் கிஷோர் நிற்கிறதுனால இந்தியா கூட்டணிக்கு போக வேண்டிய வாக்கை அவர் தடுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி. இது எவ்வளோ ஓட்டை பிரிப்பாருன்னு தெரியல. ஏன்னா தேர்தல் நெருங்க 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 எப்படி போகும்னா இந்தியா கூட்டணியா என்டிஏவா அப்படி தான் போகும். ஏன்னா இவங்க ரெண்டு பேர்ட்டையும் பணம் இருக்குது, கட்டுக்கடங்காத பணம் இருக்குது. இப்போ இப்போ ஜன்சூரஜ் அவ்வளோ செலவு பண்ண முடியாது அவரால். அப்போ ஈஸியாக காணாம போயிடுவாங்க. கடைசி நேரத்தில் வந்து நிதிஷ் வேணுமா வேணாமாங்கிற எலெக்ஷன், இங்கே ஸ்டாலின் வேணுமா வேணாமாங்க, நிதிஷ் வேணாமா வேணாமா, அவ்வளோதான். நிதிஷை யாரால் வீழ்த்த முடியும் அப்படின்னு மக்கள் பார்த்து அவங்களுக்கு தான் வாக்களிப்பாங்கிறாங்க. இதில் பிரசாந்த் கிஷோரை மறைமுகமாக அவர் செலவு பண்ணுறதுக்கு பிஜேபி அனுமதிக்குது. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் த தங்களுடைய ஆளுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் இருக்கிறதுனால இன்னைக்கு இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்பை தடுக்க முடியும்னு பிஜேபி நினைக்குது. இப்போ தேஜஸ்விக்கு ஒரு நல்ல பேர் முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிறதுனால தேஜஸ்வியை முதலமைச்சர் கேண்டிடேட்டாக அறிவித்து வேகமாக வேலையை தொடங்கணும் அப்படின்னு இன்னைக்கு தேஜஸ்வி ஆளுங்க சொல்கிறாங்க. காங்கிரஸ் இன்னும் அமைதியாக இருக்குது. இப்போ ரெண்டு கட்சிக்கு என்ன பிரச்சனைனா, என்டிஏக்கும் இந்த பிரச்சனை, இந்தியா கூட்டணிக்கு பிரச்சனைனா நிதிஷ்குமார் அவங்க ஒத்துக்க மாட்டுறாங்க, தேஜஸ்வியை இவங்க அறிவிக்க மாட்டுறாங்க. நமக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் சீக்கிரம் வந்து தேஜஸ்வி அறிவித்து ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும், சும்மா இழு இழு இழுத்துட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா நல்லாவே தெரிஞ்சு போச்சு. என்ன பயப்படுறாங்க காங்கிரஸ்லனா, யாதவர்கள் எல்லாம் ஓட்டு போட்டுட்டு மற்றவங்களாம் ஓட்டு போடாம விட்டா என்ன பண்ணுறது, தேஜஸ்வியை முன்னிறுத்தினாங்கிறாங்க. அந்த வாதம் சரியான வாதமாக நமக்கு புரியல. ஏற்கனவே இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வெகுஜன மக்கள் ஓரளவுக்கு வந்து தேஜஸ்வியை தங்களுடைய தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ போய் ஒரு ஜாதி சங்க தலைவராக பார்க்க வேணாம்னு நினைக்கிறோம். அதையும் தாண்டி இந்த வாக்கு திருட்டு அப்படிங்கிறது பெருசாக எடுபட்டுருக்கு. நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த இந்த கருத்து கணிப்பில் கூட சொல்கிறது என்னென்னா, Chirag Paswan பட்டியலின மக்களினுடைய பாதுகாவலர். ஒரு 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 காலத்தில் அவங்க அப்பா இருந்தார் ராம்விலாஸ் பாஸ்வான், அவரெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். அவர் கூட ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூலாம் கூட எடுத்திருக்கேன். அவருடைய பையன் தான் சிராக் பாஸ்வான். என்ன இருந்தாலும் அவருக்கு வந்து பல இடத்துல நீங்கள் ஓட்டேன். ஏன் வாக்கு திருட்டு பிஜேபி உள்ளே வந்துருச்சு, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்கள் வாக்கு போ பறிக்கிறாங்க அப்படிங்கிறது பட்டியலின மக்கள்கிட்டையும் பழங்குடி மக்கள்கிட்டையும் எடுபடுது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது தொகுதியில் வந்து இன்றைக்கி வந்து அந்த பட்டியலின மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து ராகுல் காந்தி வாக்கு போடுறாங்க. ஏன்னா இந்த கருத்து கணிப்பிலே சொல்கிறாங்க காங்கிரஸ்க்கான ஒரு பெரிய வேகம் தெரியுது. அதுக்கு காரணம் ராகுல் காந்தி தான். ஜனவரி மாதம் ஒரு வந்து இந்த வாக்காளர் அதிகார யாத்திரைன்னு ஒன்று போட்டார், அரசியலமைப்பை பாதுகாக்கணும், அதுக்கும் நல்ல கூட்டம். அதுக்கப்புறம் அந்த பட்டியலின விடுதிக்கு போய் பார்க்க போனார், அவரை போலீஸ் அலோவ் பண்ணல, வெளியில் அந்த கார்லேயே உட்காந்துருந்தது, அது பெருசாக பேசப்பட்டது. இப்படி பல விஷயங்கள் இருந்தால் பிஜேபி கடைசி நேரம் மேஜிக்லாம் பண்ணும். அதில் மேஜிக் என்ன, பத்தாயிரம் ரூபா எழுபத்தஞ்சு லட்சம் பெண்களுக்கு கொடுக்குறது. நல்லா யோசனை பாருங்கள், பத்தாயிரம் ரூபா அப்படிங்கிறது புள்ளி விவர கணக்குப்படி பார்த்தா அங்கே நிறைய பேருடைய சேலரி கூட பத்தாயிரம் இல்லை ஏழை மக்களுக்கு. இப்போ பத்தாயிரம் ரூபா வங்கி கணக்கில் போட்டாங்க எழுபத்தஞ்சு லட்ச ரூபா பேருக்கு. அப்போ அது வந்து ஓரளவுக்கு மக்கள் மனதை லைட்டாக மாற்றிருக்குது. இப்போ என்ன சிக்கல்னா பத்தாயிரம் ரூபா போட்டால் கூட லைட்டாக தான் மாறுது. அதான் இப்போ பிஜேபிக்கு பிரச்சனை. அப்போ மக்கள் எல்லா பணத்தையும் வாங்கிட்டு பிஜேபி எதிராக போயிடுவாங்களோ. இன்னொன்று, இளைஞர்களுடைய பெரும்பாலான வாக்குகள் வந்து இந்தியா கூட்டணிக்கு போகுது, அதுதான் இன்றைக்கி பயம். இன்னொன்று, சி ஓட்டரை பார்த்து ஏன் வந்து இவ்வளோ முக்கியமாக பேசப்படுதுன்னா, போன நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாரும் சொல்கிறது என்ன, கருத்து கணிப்பு எல்லாம் சொன்னது என்னென்னா தேஜஸ்வியும் இந்தியா கூட்டணியும் ஜெயிக்கும்னாங்க. ஆனால் சி ஓட்டர் மட்டும்தான் இல்லை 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 நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, தேஜஸ்விக்கு பெரிய பின்னடைவுன்னாங்க. காங்கிரஸாவது ஓரளவுக்கு சீட்டு வாங்க, தேஜஸ்வி பின்னடைவுனாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் நாலு, இவரு நாலு தான் வாங்கினாங்க. இப்போ காங்கிரஸ் எதை வச்சு சீட்டு கேட்குது பாருங்கள். போன தடவை நீங்கள் அறுபது கொடுத்தீங்க, பத்தொம்போது ஜெயித்தோம். இந்த தடவை உங்களுக்கு அறுபது வேணும், ஏன்னா நாடாளுமன்றத்தில் நாங்கள் நாலு ஜெயிச்சிருக்கோம், நீங்களும் நாலு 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 எனக்கு அதிகமாக கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் அப்படி இப்படின்னு பார்த்து ஒத்து வந்துருவாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் தெரியும், ரெண்டு பேரும் பிரிஞ்சுன்னா ரெண்டு பேரும் தோற்றுருவாங்கிறது தெரியும். தேஜஸ்விக்கு அந்த தேர்தல் ரொம்ப முக்கியம். அதாவது இன்றைக்கி தமிழ்நாட்டில் எப்படி வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் தேர் இந்த தேர்தல் முக்கியமோ அதே போல் தேஜஸ்விக்கு ரொம்ப முக்கியம். ரொம்ப கவனமாக தான் பார்ப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லோரும் ஓரளவுக்கு நல்லா செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்கிறோம். இதுவும் காங்கிரஸில் அந்த அள்ளுவாரு அவரை போட்டு நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, மேலிட பொறுப்பாளர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு பிஜேபி தடுமாறுது. அதாவது மற்ற ஏரியாவை விட பிஜேபி தடுமாறுது. ஏன்னா நிறையா கருத்து கணிப்பெல்லாம் பிஜேபிக்கு சாதகமாக தான் வரும். இந்த தடவை கொஞ்சம் பாதகமாக தான் வந்திருக்கிறது. நீங்கள் கேட்கலாம், என்ன தான் சாதகம் பாதகம்னு சொன்னாலும் கடைசி நேரத்தில் பிஜேபி ஜெயிக்குதுங்க. மகாராஷ்டிராவில் இதே மாதிரி தான் சொன்னால் ஜெயிச்சிட்டாங்க. ஹரியானாலே ஊர் ஃபுல்லாக சொன்னீங்க, விவசாயிகள் எல்லாம் காங்கிரஸ் பக்கம் இருக்காங்க. அங்கே ஜ இங்கே நம்ம டெல்லி எப்படிங்க ஜெயிக்கிறாங்க எப்படிங்க ஜெயிக்கிறாங்கங்கிற எல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம், ஒரே ஆள் தொடர்ந்து மேலே போக முடியாதுங்க. நம்ம உலக தத்துவமே என்னென்னா மேலே போனால் கீழே இறங்கி ஆகணும். எவ்வளோ நாள் மேலேயே இருப்பீங்க? இன்னொரு இன்னொரு ஐம்பது வருஷம் modi ஆழ்வாரா நிதிஷ் ஆழ்வாரா? கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்குன்னு உறுதியாக நம்புகிறோம். மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். இவங்க என்ன பண்ணுவாங்க, கடைசி நேரத்தில் பத்தாயிரம் ரூபா இருக்குல்ல இப்போ கொடுக்குறாங்களே, இன்னும் நிறைய பேருக்கு கொடுப்பாங்க, நிறைய வேலை பண்ணுவாங்க. அதை வந்து இவங்க எதிர்கட்சி முறியடிக்கணும். எப்படி பாருங்கள், ஏற்கனவே மகாராஷ்டிராவில் இதே மாதிரி தான் லடுக்கி பகன் திட்டத்தில் பணம் கொடுத்தாங்க. என்னாச்சு, ஆட்சிக்கு வந்தவொடனே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு உங்களுக்கு இல்லைன்ட்டாங்க.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இன்னொன்று வந்து என்னென்னா, நிதிஷ்குமார் அவர்கள் தான் இதில் பெரிய டிராபேக். இப்போ பிஜேபிக்கு என்ன சிக்கல்னா, நிதிஷ்குமார் மட்டும் இல்லைன்னு ஜெயிச்சிருவாங்க. நிதிஷ்குமாருக்கு நாற்பது இருந்தது வெறும் பதினாறுனா அவர் செயல்படவே மாட்டுறாரு. ஏன்னா இப்போ கூட ஒரு அரசு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பயனாளி ஒரு அம்மா வருது, அந்த அம்மாவை கை பிடிச்சி இழுத்து பக்கத்தில் நிற்க வைக்கிறாரு. பெண்களை தொட்டு இருக்கிறது அவர் ஏன் அவர் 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 மறந்து மறந்துட்டார். இப்போ இந்த மாதிரியான விஷயம். இன்னொன்று, அவர் முதலமைச்சர் பதவி விட்டு அகட்டிட்டா மெஜ அவர் அவர் ஆதரவு தான் கவர்மெண்ட்டே இருக்குது. பிஜேபிக்கு பல சிக்கல்கள் இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி மகாராஷ்டிராவில் பிஜேபி தான் கிங்கு, ஹரியானாவில் பிஜேபி தான் கிங்கு. ஏன்னா அவங்களும் காங்கிரஸ் நேரடி போட்டி. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பிஜேபி கிங் இல்லை, நிதிஷ்குமாருங்கிற நம்பரை அவரையும் நம்பி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். அதுதான் பிஜேபிக்கு சிக்கல். சி ஓட்டர் கருத்து கணிப்பு பார்த்தா போட்டி கொஞ்சம் கடுமையாக இருக்கும். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவல் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.